டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T Courier Private Limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
நமது நாட்டில் உள்ள பொதுமக்கள் தங்கத்தை வாங்கி குவிப்பது அனைவருக்கும் தெரியும். பொதுமக்கள் மட்டுமின்றி ரிசர்வ் வங்கியும் கூட தங்கத்தை வாங்கி பாதுகாப்பான இடத்தில் சேமித்து வருகிறது. இதனிடையே ரிசர்வ் வங்கியின் தங்கச் சேமிப்பு எப்படி இருக்கும் என்பது குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது குறித்து நாம் விரிவாக பார்க்கலாம். பொதுமக்கள் மட்டுமின்றி உலக நாடுகள் மத்திய வங்கிகளுமே கூட தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது. குறிப்பாக நமது ரிசர்வ் வங்கி கடந்த சில ஆண்டுகளாகவே தங்கத்தை வாங்கி குவித்து வருகிறது. இந்தியாவில் ரகசியமான இடத்தில் ரிசர்வ் வங்கி தங்கத்தை சேமித்து வைத்து வருகிறது. இதுவரை ரிசர்வ் வங்கியின் தங்கச் சேமிப்பு பெட்டகம் எப்படி இருக்கும் என்பது யாருக்கும் தெரியாது. இதனிடையே ரிசர்வ் வங்கி தனது தங்க கருவூலத்தை முதன் முறையாக பொதுமக்கள் பார்வைக்கு காட்டியுள்ளது. பிரபல ஓடிடி நிறுவனமான ஜியோ ஹாட்ஸ்டாரில் R B I unlocked beyond the rupee என்ற புதிய ஆவணப்பட தொடரில் வெளியாகியுள்ளது. அந்த தொடரில்தான் இந்த ரகசிய பொக்கிஷம் குறித்த தகவல்கள் இடம்பெற்றிருக்கிறது. ஐந்து பாகங்களாக வெளிவரும் இந்த ஆவணப்படம் ரிசர்வ் வங்கியின் முக்கியமான செயல்பாடுகளை விளக்குகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து ஐந்தாம் ஆண்டு பிரிட்டிஷ் காலத்தில் தொடங்கப்பட்ட ரிசர்வ் வங்கி இந்த ஆண்டுடன் தொன்னூறு ஆண்டுகள் நிறைவு செய்கிறது. இதனால் ரிசர்வ் வங்கி தொடர்பாக மக்களுக்கு இதுவரை தெரியாத பல புதிய விஷயங்கள் இதில் இடம்பெற்றுள்ளது. இந்தியாவின் இந்த தங்க பெட்டகத்தில் தங்கம் செங்கல்லை போல அடுக்கி வைத்துள்ளனர். ஒவ்வொரு தங்கச் செங்கல்லும் பனிரெண்டு புள்ளி ஐந்து கிலோ எடை கொண்டதாக இருக்கிறது. இந்த ஒவ்வொரு செங்கல்லும் பல கோடி ரூபாய் மதிப்புடையவை. இதுபோல இந்தியாவிடம் சுமார் எண்ணூற்று எழுபது டன் தங்க இருப்புகள் கைவசம் உள்ளது. ரிசர்வ் வங்கி ஏன் இந்த அளவுக்கு தங்கத்தை வாங்கி குவித்துள்ளது என்ற கேள்வி உங்களுக்கு வரலாம். இதற்கு ரிசர்வ் வங்கி அதிகாரிகள் அந்த ஆவணப்படத்தில் அளித்த விளக்கத்தில், பொதுவாக எந்த ஒரு நாடும் வளரலாம், விழலாம், பொருளாதாரங்களில் ஏற்றத்தாழ்வுகள் இருக்கலாம். ஆனால் தங்கம் எப்போதுமே தனது மதிப்பை தக்க வைத்துக் கொள்ளும் என்கிறார்கள். அதாவது இக்கட்டான சூழல் ஏற்படும் போது அதை சமாளிக்க தங்கமே உதவும். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஓராம் ஆண்டு இந்தியாவின் அந்நிய செலாவணி மிக மோசமாக குறைந்தது. இதனால் ஏற்பட்ட நெருக்கடி காரணமாக இந்தியா தனது தங்கத்தின் ஒரு பகுதியை வெளிநாடுகளில் அடகு வைக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. வரும் காலத்தில் மீண்டும் அதுபோல நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவே இந்தியா தொடர்ச்சியாக தனது தங்க முதலீட்டை அதிகரித்து வருகிறது. இப்போது ரிசர்வ் வங்கியின் தங்க இருப்பு எண்பத்து ஐந்து பில்லியன் டாலருக்கும் அதிகமான மதிப்புடையது. திரும்பிய பக்கமெல்லாம் தங்கம்தான். புதிய பிளானை கையில் எடுக்கும் உலக நாடுகள். அப்போ இந்தியா? மேலும் நமது ரூபாய் நோட்டுகள் குறித்த வரலாறும் இதில் விளக்கப்படுகிறது. முதலில் நமது ரூபாய் நோட்டிற்கு தேவையான காகிதத்தை நாம் வெளிநாடுகளில் இருந்தே இறக்குமதி செய்தோம். இருப்பினும் இதனால் கள்ள நோட்டுகள் அபாயம் அதிகரித்து வருகிறது.
மேலும் இந்தியா ஒரு சில உலகளாவிய நிறுவனங்களை நம்பியிருந்தது. இதை தடுக்கும் வகையில் ரிசர்வ் வங்கி தேவாஸ், நாசிக், சல்போனி மற்றும் மைசூர் ஆகிய இடங்களில் காகிதம், மை உள்ளிட்ட பொருட்களை உள்நாட்டிலேயே தயாரிக்க நடவடிக்கை எடுத்தது. இப்போது நமது நாட்டின் ரூபாய் நோட்டுகள், நாணயம் முழுக்க முழுக்க இந்தியாவிலேயே தயாரிக்கப்படுவது குறிப்பிடத்தக்கது.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.
Doctor Srivarma ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
S T courier private limited, domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.